வணக்கம் மக்களே, நம்ம Guduvanchery வெஸ்ட் சைடு ஜிஎஸ்டிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் Manickapuram த்தில் தான் இப்போ ஒரு இடத்த பார்க்க வந்திருக்கோம். இது வந்து Manickapuram த்தினுடைய மெயினான ரோடு, அதாவது பிரதான ரோடு, நாற்பது அடி ரோடு இது. இதுக்கு வலது பக்கமும் இடது பக்கமுமே உங்களுக்கு வந்து கமர்ஷியல் தான். சுற்றி நிறைய வீடுங்க இருக்குது. குறைஞ்சபட்சம் சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஒரு இரநூறு வீடாவது இருக்கும். இது இல்லாமல் நம்ம பார்க்கக்கூடிய இடத்துக்கு நேர் ஏற்ற மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இருக்குது. அதில் ஒரு நூறு வீடு இருக்குது. குடுத்தனம் இருக்கிறாங்க எல்லாத்துலேயும். நீங்கள் இப்போ இந்த Manickapuram த்துடைய பிரதான ரோடை பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஏதாவது கடைங்க உங்களால் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். ரைட் சைடு இது வருது பாருங்கள், இது ஒரு கடை, ஆனால் அது மூடி இருக்குது. அதை தவிர்த்து வேறு இங்கே கடையே கிடையாது. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இடங்கிறதும் ஒரு செமி கமர்ஷியல் இடம் தான். நீங்கள் தாராளமாக ஒரு கடையை போடலாம். கடைகளுக்கான தேவை இங்கே இருக்குது. அதாவது எது வேணாலும், ஒரு பியூட்டி பார்லரோ, ஒரு டைலரிங் ஷாப்போ, ஒரு ஃபேன்சி ஸ்டோரோ, ஒரு மளிகை கடையோ, எது வேணாலும் பண்ணலாம். இந்த இந்த ரைட் சைடு ரோடு கட் பண்ண உடனே இந்த ரோடு முப்பது அடி ரோடு. லெஃப்ட் சைடு வேலை நடந்துகிட்டு இருக்குது. ரைட் சைடு வீடை ஒட்டி இருக்கக்கூடிய இடம் தான் இந்த இதுதான். ரைட் சைடு இருக்கக்கூடிய இடம் தான். இந்த வீட்டுக்கு பின்னாடி இது இந்த இடம் தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த இடத்துக்கு நேர் எதிர்த்த மாதிரி நின்றுட்டு இருக்கோம். இது வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற வீட்டில் தான் அது தெருக்குத்து மாதிரி வரும். நம்ம இடத்துல ஒரு பத்து அடி வரும். இது வந்து Manickapuram த்துடைய பார்க்குங்க. இது பார்க்குக்கு எதிர்த்த இடம் வரும். சுற்றி வீடுங்க இருக்குது, நிறையா இருக்குது சுற்றி வீடுங்க. இதில் பார்க்குறத விட வீடியோவாக பார்க்குறத விட நேராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறையா வீடுங்க இருக்குது. இந்த ஏரியாவில் குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு வீடுங்க இருக்குது, நான் சொல்லக்கூடிய இந்த கேட்டட் கம்யூனிட்டியும் சேர்த்து. அப்போ இவ்வளோ வீடுகளுக்கான கமர்ஷியல் நீடுக்கு இங்கே எதுவுமே இல்லை கடைங்க. அப்படின்னும் போது கமர்ஷியலாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் சொல்லக்கூடிய ப்ரைஸுன்றது ரெசிடென்ஷியல் பிளாட்டுக்குரிய ப்ரைஸை விட குறைவாக தான் சொல்கிறாங்க. இங்கே எல்லாமே two thousand five hundred plus அதில் தான் போயிட்டுருக்குங்க ப்ரைஸு. ஆனால் இவங்க அதுக்கும் கீழே தான் சொல்கிறாங்க. அது நம்ம போக போக ஒன் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் நம்ம. இது வந்து பார்க்கு உள்ளே இருக்கக்கூடிய கோயில். கோயிலுக்கு பின்னாடிலாம் நிறைய வீடுங்க இருக்குது, வீடுங்கள்லாம் இருக்குது. எதிர்த்த இடம் எப்போவுமே ஸ்பேஸ் இருக்குங்க, உங்களுக்கு காத்தோட்டமாக இருக்கும். ஏன்னா பார்க் இடங்கிறதுனால. நேராக பாருங்கள், இந்த ரோட்லேருந்து இந்த செங்கல் வச்சுருக்கு பார்த்தீங்களா, இது முடிகிற இடம் வரைக்கும் தான் இந்த ரோடு. ஸோ அப்படின்னும் போது நம்ம இடத்துல ஒரு பத்தடி தான் வரும், மீதியெல்லாம் அந்த வீட்டில் தான் வரும் தெருக்குத்து. ரெண்டாவது கமர்ஷியல் செமி கமர்ஷியலை பொறுத்த வரையிலும் தெருக்குத்தோ இந்த கோஸோ பெருசாக யாரும் பார்க்க மாட்டாங்க. இருந்தாலும் சொல்ல வேண்டியது நம்ம கடமைங்கிறதுனால சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுமாதிரி வாசலில் போகக்கூடிய ரோடுங்கிறது வித்து முப்பது அடி ரோடு நம்ம இடத்துக்கு.
வெஸ்ட்டு ஃபேஸிங்கு முப்பத்தி ரெண்டுக்கு அறுபது அப்படிங்கிற மாதிரி அளவில் இருக்குது. அதாவது ஃப்ரண்டேஜ் முப்பத்தி ரெண்டு, நீள வாக்கில் அறுபது இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் மொத்தம். நேராக பாருங்கள், அவங்களே ஒரு சாமி படம் தான் வச்சுருக்குறாங்க. ஸோ ஸ்பிரிச்சுவலில் நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த மாதிரி ஏதாவது பண்ணிப்பாங்க. இது வந்து பர் ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுவாங்க. முப்பது அடி ரோடு, வெஸ்ட்டு ஃபேஸிங், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட்டு. இது அப்பார்ட்மெண்ட்டு, சுற்றி வீடுங்க இருக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்லையுமே வீடுங்க இருக்குது. நம்ம இடத்த உள்ளே இருந்தால் இப்போ ஷூட் பண்ணி காட்டுறோம். இது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. இது பக்கத்து வீடு. இது இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்லாம் இல்லைங்க, ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷன் தான். இம்மிடியேட்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிங்கன்னா இம்மிடியேட்டாக நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். வீடு கட்டிட்டு உடனடியாக கடை போடணுன்னா போடலாம். அதாவது வீட்டில் லேடிஸ் யாராவது இருக்காங்கன்னா தாராளமாக அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். இங்கே ஃபேமிலி பிஸ்னஸாகவும் பண்ணிக்கலாம் ஏரியா உள்ளேயே. இதுக்கு நேராக தான் அந்த ரோடு. டிடிசிபி அப்ரூவ்டுங்க இடம். எல்லாம் கம்பெல்லாம் இருக்குது. கரண்ட்டு வேணுன்னா டக்குன்னு எடுத்துக்கலாம். இந்த ரோடு நேராக போனால் அதை பாருங்கள் ஏற்ற மாதிரி, அதுதான் கேட்டட் கம்யூனிட்டி. இந்த அப்பார்ட்மெண்ட்லாம் அந்த கம்யூனிட்டி உள்ளே வராது, வெளியே வரும். இப்போ நம்ம அந்த கேட்டட் கம்யூனிட்டி எப்படி இருக்குது, அது உள்ளே தோராயமாக எவ்வளோ வீடுங்க இருக்குன்னு பார்ப்போம். அது உள்ளே ஒரு நூறு வீடுங்க இருக்குது, எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக காட்டுறோம். இந்த காம்பவுண்ட் போட்டிருக்கு பாருங்கள், இதுலேருந்து அப்படியே அந்த கம்யூனிட்டி ஆரம்பிக்குது. ஃபுல்லாக ரோ ஹவுஸுங்க தான். இவ்வளோ பேருமே இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த நம்ம பார்த்த இடத்து வழியாக தான் உள்ளே வரணும், வெளியே போகணும். இவங்களுக்கு வேறு கடை வசதி எதுவும் இல்லை. நம்ம அதனால தான் கடையை வந்து ஃபோக்கஸ் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
காம்பவுண்டு வெளியும் நிறையா வீடுங்க இருக்குது. இது வந்து ஜிஎஸ்டிலேருந்து கரெக்டாக ஒரு நாலு அல்லது ஒரு hundred or two hundred metre முன்ன பின்ன இருக்கலாம். இந்த ஏரியா பேர் Manickapuram, Guduvanchery west side, Kuthanur. அதாவது Madambakkam த்துக்கு அடுத்தது Kuthanur வரும், குத்தனூருக்கு அடுத்தது Manickapuram. இந்த மாணிக்கபுரத்துலேருந்து அப்படியே Thiruthaveli போய் அப்படியே Srmpotheri, Kavanur அந்த சைடெலாம் போயிடலாம். இது காம்பவுண்டு இதோட முடியுது. இதுக்கப்புறம் வெளியவும் வீடுங்க நிறையா இருக்குது. அதெல்லாம் காம்பவுண்டு வெளியே இருக்கிற வீடுங்க. இங்கே ரோடு அந்த நாற்பது அடி ரோடு வந்துடுச்சுன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ப்ரைஸு இங்கே கிடைக்காதுங்க. அந்த நாற்பது அடி ரோடு பக்கம்லாம் square feet per square feet மூவாயிரரூவா போயிட்டுருக்குதுங்க. இதுக்கு உள்ளெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ்ஸு. அப்படின்னும் போது நம்ம எப்படியும் இன்னொரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கழிச்சியும் நம்ம இங்கே இடம்லாம் காட்ட தான் போகிறோம். அப்போ நீங்கள் பாருங்கள், இந்த ஏரியா அந்த மாதிரியே இருக்காது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.